السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. எங்கள் இறைவா, எங்களை மன்னிப்பாயாக, இன்னும் ஈமானில் முந்திவிட்ட எங்களுடைய சகோதரர்களையும் முன்னோர்களையும் மன்னிப்பாயாக. வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய உள்ளங்களில் எந்த விதமான குரோதங்களையும் நீ ஏற்படுத்தி விடாதே. ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக நீ கிருபையாளன், அருள் புரியக்கூடியவன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா குஃபிர் லனா, அல்ல எங்கள் இறைவா என்னை மன்னிப்பாயாக. வலி இஹ்வானின் அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களுடைய சகோதரர்களை மன்னிப்பாயாக. முதல்ல தனக்காக வேண்டி கேட்கக்கூடிய தௌபா, பாவ மன்னிப்பு. இரண்டாவது நம்முடைய சகோதரர்களுக்காக வேண்டி, குடும்ப உறவினர்கள், நம்முடைய குடும்பத்தில் நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள், நமக்கு முன்னால் நம்முடைய குடும்பத்திலே வாழ்ந்தவர்கள் என்பதாக எல்லோருமே இதுக்குள்ள வந்துடுறாங்க. அப்ப இல்ல, அல்லாஹ் இந்த துவாவுல தனக்காக வேண்டியும் கேட்கணும், தன்னுடைய குடும்ப உறவுகளுக்காக வேண்டி, தனக்கு தெரிந்தவர்களுக்காக வேண்டி, தன்னுடைய சகோதரர்களுக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்துல நீங்க தௌபா செய்யுங்க என்பதாக அல்லாஹ் இந்த துவாவின் வாயிலாக நமக்கு சொல்லித்தரான். அப்ப அல்லாஹ் யாருடைய தௌபாவை விரைவாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்னு சொன்னா, தனக்காக வேண்டி ஒருத்தர் அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடிட்டு அதுக்கு பிறகு தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி தௌபா பாவ மன்னிப்பு தேடுறார். தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி, தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்காக வேண்டி, தன்னுடன் பழகக்கூடிய தன்னுடைய நண்பர்களுக்காக வேண்டி, இன்னும் உலகத்துல வாழக்கூடிய ஒட்டுமொத்த முஃமினான முஸ்லிமான எல்லாருக்காக வேண்டியும் அவர் அல்லாட்ட தௌபா செஞ்சாரு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சார். அவருடைய தௌபாவை அல்லாஹ் விரைவாக அங்கீகரித்துக் கொள்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனிடத்துல அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களிடத்துல தன்னுடைய கட்டளைகளை அவன் எப்படி ஏற்றுக்கொள்கிறான் என்பதை பத்தி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு கட்டளையை நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்டான். 5 பேரை தொழுகை அல்லாஹ்வினுடைய கட்டளை, ஜக்காத்து கொடுப்பது அல்லாஹ்வினுடைய கட்டளை, நோன்பு வைப்பது அல்லாஹ்வினுடைய கட்டளை, வசதி வாய்ப்புகள் இருந்தால் ஜக்காத்து கொடுப்பதும் ஹஜ்ஜு செய்வதும் அல்லாஹ்வினுடைய கட்டளை. இது மிக அல்லாஹ்வினுடைய கட்டளைகள்ல ஆக முக்கியமான கடமைகளும் கட்டளைகளும் இந்த 5 தான். இப்ப இது இல்லாம அல்லாஹ் நிறைய உபதேசங்களை நமக்கு அல்லாஹ் சொல்றான். நீங்க தொழுகிறது மட்டுமல்ல, நீங்கள் ஐநேர தொழுகையாளியாக தொழுகை வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தாலும் ஒரு தொழுகையாளி எப்படி இருக்கணுங்கிறது அல்லாஹ் அதை உபதேசமாக நமக்கு அல்லாஹ்வும் சொல்லித்தர அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலாகவும் நமக்கு நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் எதை விரும்புறான் அப்படின்னு சொன்னா, எந்த அடியான் அல்லாஹ் விரும்புறான் அப்படின்னு சொன்னா, முதல்ல அல்லாஹ் எந்த கட்டளையை சொன்னானோ அந்த கட்டளைய அந்த அடியார் எப்படி ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னா எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் முதல்ல ஏற்றுக்கணும். அதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய அடியார்கிட்ட விரும்பக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ் ஒரு கட்டளையை சொல்றானா அதை அவர் ஏற்றுக்கொள்வதை எந்த விதமான தயக்கமும் அதுல இருக்கக்கூடாது. அவன் என்ன கட்டளை சொன்னானோ, எது ஹலாலுன்னு சொன்னானோ அந்த ஹலாலை ஹலாலாக ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கம் இருக்கக்கூடாது. எதை அல்லாஹ் ஹராமுன்னு சொன்னானோ அதை ஹராம் என்பதாக விலக்கி வைப்பதுல தயக்கம் இருக்கக்கூடாது. இதை எப்படி நான் விடுறது என்பதாகலாம் அதுல யோசிச்சே பார்க்க கூடாது. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல வர, கிதாபுன் உன்சில இலைக ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக. உள்ளத்துல தயக்கம் இருக்கக்கூடாது. என்ன அல்லாஹ் தன்னுடைய கட்டளையாக நமக்கு தனக்கு சொன்னானோ அதை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடியானை அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். எதை அல்லாஹ் தடுத்தானோ அதை தடுப்பதும், எதை அல்லாஹ் சேர்த்து கொள்ள சொன்னானோ, எதை அல்லாஹ் விரும்பினானோ அதை விரும்புவதும், எந்த விதமான தயக்கமும் அதுல இல்லாம யார் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் நல்ல ஒரு உபதேசம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அது மட்டுமல்லாமல் அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, அவர்கள் முஃமின்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அவர்கள் தான் ஈமான் உடையவர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். தௌபாவுல ரொம்ப முந்தியவர்கள் யாரு அப்படின்னு சொன்னா முஃமின்கள் தான். அல்லாஹ் முஃமின்களுடைய தௌபாவை எப்படி நபிமார்களுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானோ, அவங்க என்ன கேட்டாலும் உடனே கிடைச்சிருமோ, அதே போன்று தௌபாவுல முதலில் மன்னிக்கப்படக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா அவர்கள் முஃமின்கள். முஃமின்களுடைய தௌபா தான் அல்லாஹ்விடத்துல விரைவாக மன்னிக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வும் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அந்த முஃமின்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லும் பொழுது வரிசையை அல்லாஹ் சொல்றான். முஃமின்கள் அவங்க யாரு முதல்ல சொல்லிட்டான். முஃமின் என்று சொன்னாலே அவர் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளர் என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான். அவர் தோல்வியாளர். முஃமினாக ஒருத்தர் வாழ ஆரம்பிச்சுட்டாருன்னா முதல்ல அவர் வெற்றியாளர். அடுத்து அல்லாஹ் சொல்றான், தொழுகையை நிறைவேற்றுவாரு, தான தர்மங்களை செய்வாரு, அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு செயலை விரும்புவாரு, அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு செயலை வெறுத்து ஒதுக்கிடுவாரு, தன்னுடைய மர்மஸ்தானத்தை என்ன செஞ்சுக்குவார், பாதுகாத்துக் கொள்வாரு. மேலும் தன் அல்லாஹ்வினுடைய கட்டளை தொழுகையை அதற்குரியான நேரத்துல அவர் தொழுகுவாரு என்பதாகெல்லாம் ஒரு முஃமினுடைய அடையாளம் பத்தி அல்லாஹ் ஒரு பட்டியலிட்டு அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அப்போ நாம் முஃமின்களாக இருக்க வேண்டும் என்று இருந்தால் அல்லாஹ் நம்முடைய ரப்ப நகுஃபிரலனா, நம்ம பாவங்களை நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிறோமே, என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, வலி இஹ்வானின் அல்லதீன சபகூனா பில் ஈமான், என்னுடைய சகோதரருடைய பாவங்களை மன்னிச்சுன்னு கேட்கிறோமே, அல்லாஹ் விரைவான மன்னிப்பை அவருக்கும் அவர் யாருக்கு கேட்கிறாங்களோ அவங்களுக்கும் அல்லாஹ் வழங்கிடுவான். எது முஃமினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த ஒரு சிறிய ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். ஹஸரத்னா சலாமா பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதர் நபியினுடைய சமூகத்துல வந்து அமர்ந்து இடது கையால சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவரு இடது கையில சாப்பிடுறாரு. இடது கையில சாப்பிட்டு இருக்கக்கூடிய அந்த மனிதரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இடது கையில சாப்பிடாதீங்க, வலது கையில சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, என்னால வலது கையில எல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி சொன்னார். சாப்பிடலாம், அவர் கையில எதுவும் ஊனமாலாம் கிடையாது, நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அவரு சொன்னாரு, என்னால வலது கையில சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி அவரு சொன்னார். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அப்படியா, உனக்கு அது முடியாமலே போகட்டும் என்பதாக சொல்லிட்டார். இறுதியாக இவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அவருக்கு வந்த ஒரு நோய், ஆரோக்கியம் இல்லாத நிலையில் அவர் இருந்தாரு. அவருடைய வாயின் பக்கத்துல கூட என்ன செய்ய முடியல, அந்த உணவை அவரால் கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு அவர் ஆளாக்கப்பட்டார் என்பதாக ஹதீஸ்ல பதிவு செய்யக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. இப்ப இந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய உபதேசத்தை சொல்லக்கூடிய விஷயத்திலேயோ அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை சொல்லக்கூடிய விஷயத்திலேயோ என்ன பார்க்க மாட்டாங்க, யாரு என்னங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ் எந்த உபதேசத்தை சொன்னானோ அதை எந்த நேரத்துல எப்படி சொல்லணுமோ அதை அப்படி சொல்லிடுவாங்க. அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை எப்படி சொல்லணுமோ அதை அப்படி சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல இதை போய் சொன்னா இவங்க செய்வாங்களா, வேற எதுவும் நினைச்சுக்குவாங்களா என்கின்ற எந்த விதமான நிலையையும் பார்க்கவே மாட்டாங்க. கட்டளை என்று உபதேசம் என்றாலோ அல்லாஹ்வினுடைய கட்டளை என்றாலோ அதை உடனே சொல்லிடுவாங்க. ஒரு முஃமினுடைய அடையாளம் இப்படித்தான் இருக்கணும். தன்னுடைய குடும்பத்திலேயே மார்க்கத்திற்கு முரண்பட்டு யாராவது ஒரு செயலை செஞ்சாங்கன்னு சொன்னா அதை உடனடியாக தடுப்பவர் தான் முஃமின். யார் முஃமின் சொன்னா இவர் தான் முஃமின். தன்னுடைய குடும்பத்துல வழி தவறி போறாங்க. யாராவது ஒருத்தர் வழி தவறி போறாரு, அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு மாற்றமா செயல்படுறார், அதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது. நாம சொன்னா அவன் கேட்பான் என்னன்னு தெரியலையே, நாம சொன்னா இவங்க செய்வாங்களா என்னன்னு தெரியலையே, வேடிக்கை பார்க்க கூடாது. அது அல்லாஹ்விற்கு முரண்பட்ட விஷயமாக இருந்தா உடனே தடுக்கணும், அதுல கடினம் காட்ட வேண்டும். இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடினம் காமிச்சிருக்கிற, கடினமா சொல்லியிருக்கிறாங்க. வலது கையில சாப்பிடுன்னு சொன்னாங்க, அவர் சாப்பிட முடியாதுன்றாரு, உனக்கு முடியாமலே போகட்டும் சொல்லி கோவப்பட்டாங்க. அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்துல, உபதேசம் செய்யக்கூடிய விஷயத்துல யாரையும் பார்த்து என்ன செஞ்சிடக்கூடாது, இவங்கள்ட்ட நம்ம சொன்னா கேட்பாங்களாக்கா இல்ல இல்ல, கடினமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தினுடைய விஷயங்கள்ல, அல்லாஹ்வினுடைய விஷயங்கள்ல, அது தன்னுடைய குடும்பமாகவே இருந்தாலும் சரி, அவர்தான் முஃமின் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இன்னைக்கு நாம எவ்வளவு விட்டு கொடுத்து போய்கிட்டே இருக்கோம் குடும்பத்திற்காக வேண்டி, என்ன செய்யறது என்ன செய்யறது என்பதாக. நிறைய இஸ்லாமிய வழிமுறைகள், கட்டுப்பாடுகள், குடும்பங்கள்ல நிறைய தளர்வு ஏற்படுவதை பார்க்கிறோம். அந்த தளர்வு இல்லாமல் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்பவரே சிறந்த முஃமினாக அல்லாஹ்விடத்திலே அவர் கருதப்படுவார் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் முஸ்லிம்களாக நாம வாழ்றோம், முஃமின்களாக மரணிக்கக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக. சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.